நாம அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லுவோம், இந்த திமுக தலைமை குடும்பத்திற்கு மட்டும் இல்ல ஒட்டுமொத்த திமுகவிற்கே ஏழரை நடக்குதுன்னு. அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்ப ரீசெண்டா நடந்திருக்கு. திமுகவுடைய தலைமை சும்மா இருந்தாலும் திமுகவுடைய மூத்த தலைவர்கள் சும்மா இருக்கிறது இல்ல. திமுகவுடைய மூத்த தலைவர்கள் சும்மா இருந்தாலும் திமுகவுடைய அமைச்சர்கள் சும்மா இருக்கிறது இல்ல. திமுக அமைச்சர்கள் சும்மா இருந்தாலும் இந்த இருநூறு ரூபாய் ஊபிஎஸ்கள் அவங்க யாரும் சும்மா இருக்கிறது இல்ல. இவங்க எல்லாருமே சும்மா இருந்தாலும் மூக்குக்கு கீழே அஞ்சு இன்ச்சுல ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, வாய். அந்த வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம ஏதாச்சும் ஒரு விஷயத்த பேசி புது பிரச்சனையில போய் மாட்டிக்கிறாங்க. இப்போ ஒரு புது பிரச்சனையில நம்முடைய திமுக அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மாட்டியிருக்காரு. அதுவும் பயங்கரமா லூஸ் டாக் விட்டு மாட்டிருக்காரு. இதனாலே இவருக்கு பெரிய அப்பா மத்திய அரசு வைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிக்கிறாங்க. அது பற்றி தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அண்ணா இருக்காரு இல்லையா, அவரு ஒரு ஆடியோவை லீக் பண்ணிருக்காரு. இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாக்கடை துரைமுருகன் இருக்கான் பாருங்க, அவனுடைய வண்டவாளங்களை தண்டவாளத்துல ஏத்திருக்காரு நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அண்ணன். இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத இதை பார்த்தாலே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அது என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம். கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம்.
இந்தியாவினுடைய மாண்பை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக.
வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
அண்ணாமலை அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்காக கோயம்புத்தூர் போயிருக்காரு. அவர் முதல்ல கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அவருடைய எல்லா வேலைகளுமே ஆரம்பிச்சிருக்காரு. இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போடுறேன், தயவு செய்து பாருங்க. இன்று காலை இரண்டாம் சபரிமலை என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற சித்தாபுத்தூர் ஐயப்ப சுவாமி திருக்கோவிலுக்கு சென்று வழிபட்டு வணங்கினோம். ஸ்ரீ சக்கரத்தின் மீது தவக்கோலத்தில் அழகுற அமர்ந்திருக்கும் ஐயப்ப சுவாமி அனைவர் வாழ்விலும் அன்பையும் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் அருளட்டும் என்று வேண்டிக் கொண்டோம். சுவாமியை சரணம் ஐயப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு அங்க நம்முடைய அண்ணாமலர்கள் என்னென்ன பண்ணாரு அப்படிங்கிற இமேஜஸும் ஆட் பண்ணியிருந்தாரு. சரி, நாம இந்த திமுக நடக்கக்கூடிய இந்த ஏழரை விவகாரத்துக்குள்ள வரலாம். கடந்த சில மாதங்களாகவே திமுகவிற்கு ஏழரை நடக்குது போல, அதுவும் ஏழரை உச்சத்துல நடக்குது போல. வாயை திறந்தாலே பாவம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை போய் மாட்டிக்கிறாங்க. திமுகவுடைய தலைமை குடும்பம் முதல் இந்த இருநூறு ரூபாய் ஊபிஸ்கள் வரை ஏதாச்சும் ஒரு பிரச்சனையில இப்படிதான் போய் சிக்கிக்கிறாங்க. எப்பவுமே திமுகவுடைய எம்பி திரு ஆர் ராசா அவர்கள் தான் தரங்கெட்ட வார்த்தைகள்லாம் பேசி அவர் பிரச்சனையில மாட்டுறது மட்டும் இல்லாம இந்த ஒட்டுமொத்த திமுகவையும் பிரச்சனையில மாட்டி விடுவாரு. பட் இந்த முறை திமுகவுடைய அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அது மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு. ஏதோ ஒரு பிரச்சார மேடையில ஆக்ரோஷமா பேசிட்டு இருந்த அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் திடீர்னு நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை ரொம்ப ரொம்ப கேவலமா அசிங்க அசிங்கமா பேசியிருக்காரு. திமுக எம்பி ஆ ராசா பேசினதெல்லாம் என்ன வார்த்தை, இவர் பேசியிருக்காரு பாருங்க. இத மாதிரி இவர் பேசினதுனால இப்ப இவரு தான் நேஷனல் லெவல்ல ஹாட் டாபிக்கா இருக்காரு. திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
அதுபோல இன்னைக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னா சேலத்துல பேசும்போது காமராஜர் பற்றி பேசுறாரு. ஏதோ பெருந்தலைவர் காமராஜர் அவருக்கு கட்டி அணை வச்ச மாதிரி, அவரெல்லாம் இவர் தூக்கிட்டு வந்த மாதிரி. தயோ நீங்களாம் என்ன பண்ணீங்க தெரியுமா? தயோ நீங்களாம் என்ன பண்ணீங்க தெரியுமா? தயோ நீங்களாம் என்ன பண்ணீங்க தெரியுமா? டெல்லியில டெல்லியில அவர் படுத்திருக்கும் போது கொளுத்தி கொல்லணும்னு நினைக்கிற பாவிகள் நீங்க.
மோடி அவர்கள் காமராஜர் அவர்களை குறித்து பேசுவார் இல்லையா, அது குறித்து தான் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இங்க பேசுறாரு. அதுவும் பாருங்க, மோடி அவர்களை குறித்து பேசும்போது எப்பேற்பட்ட தரங்கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காருன்னு. இப்ப நீங்க பார்த்தது ஒரு குட்டி கிளிப்பிங் தான். இன்னொரு கிளிப்பிங் நான் போடுறேன். அதே மேடையில அதே மேடையில திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இன்னும் ஒரு சில விஷயங்களா பேசியிருப்பாரு. சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்கார் இல்லையா, அவரை ஒருமையில வேற பேசியிருப்பாரு. தயவு செய்து பாருங்க.
குஜராத்ல சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய சிலை வைக்க வச்சிருக்கேன்னு சொன்னா நீங்க என்ன சுதந்திரத்துக்கு சொந்தமானவங்களா? இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் பிஜேபியில் இருந்தாரா? இந்த இயக்கத்துக்கு வந்தாரா? சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை நீ வைக்கலாம்னு சொன்னா அங்க பட்டேலுடைய ஓட்டை வாங்குவதற்காக சர்தார் வல்லபாய் பட்டேலை சொல்கிறாய் என்று சொன்னால் கேடுகட்ட நிலைகளை இன்றைக்கு தேர்தல் காலத்தில் பயன்படுத்துகின்ற பிரதமர் மோடி அவர்கள், பாரதிய ஜனதா அவர்கள். அதுபோல இன்றைக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னா சேலத்தில் பேசும்போது காமராஜர் பற்றி பேசுறாரு. சேலத்தில் பேசும்போது காமராஜர் பற்றி பேசுறாரு. ஏதோ பெருந்தலைவர் காமராஜர் அவரை கட்டி அணைச்ச மாதிரி, அவரை தான் இவர் தூக்கிட்டு வந்த மாதிரி. தயோ நீங்க எல்லாம் என்ன பண்ணி தெரியுமா? தயோ நீங்க எல்லாம் என்ன பண்ணி தெரியுமா? தயோ நீங்க எல்லாம் என்ன பண்ணி தெரியுமா? டெல்லியில டெல்லியில அவர் படுத்திருக்கும் போது கொளுத்தி கொல்லணும்னு நினைக்கிற பாவிகள் நீங்க. தயோ என்ன பண்ணி தெரியுமா? அவரை தான் இவர் தூக்கிட்டு வந்த மாதிரி. தயோ என்ன பண்ணி தெரியுமா?
என்ன பண்ணி தெரியுமா?
ஃபர்ஸ்ட் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை ஒருமையில பேசியிருப்பாரு. அப்புறமா நம்முடைய பாரத பிரதமரை அது மாதிரி தரங்கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணி பேசியிருப்பாரு. கடைசியாக எப்பவுமே காமராஜர் அவருடைய பிறந்த நாளோ இல்லைன்னா அவருடைய நினைவு நாளோ வரும்பொழுது ஒரு ஃபேக்கான நியூஸை பரப்புவாங்க இல்லையா, காமராஜர் அவர்களை டெல்லியில வச்சு அவர் படுத்துட்டு இருக்கும்போது கொளுத்த பார்த்தாங்க இந்த பாஜக காரங்கன்னு, அந்த விவகாரத்தை குறித்து இங்க பேசுறாரு. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, ராகுல் காந்தி இருக்கார் இல்லையா, பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி பப்புஜி, அவரு பிரதமரா வரணும் அப்படிங்கிற மாதிரி இவர் ஆசைப்படுறதா போடுறாங்க.
நான் சிரிச்சிட்டேன்னு சொல்லிருங்கண்ணா. அடுத்ததுண்ணா.
எனக்கு ஒரு விஷயம் தான் புரிய மாட்டேங்குது, எப்படி இத மாதிரி ஒரு மேடையில, அதுவும் அங்க அவ்வளவு பேர் இருக்காங்க, மேடையில பெண்களும் இருக்காங்க, முக்கியமா திமுக எம்பி கனிமொழி அவர்களும் இருக்காங்க. அவர் இருக்கும் பொழுது எப்படி இத மாதிரியான வார்த்தைகளை இவங்க பேசுறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு எல்லாம் மோதியை பிடிக்காது, பாஜகவை பிடிக்காது, ஆர் எஸ் எஸ் பிடிக்காது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு அவங்க மேல பயங்கரமா வன்மம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தாலும் இத மாதிரியான வார்த்தைகள் யூஸ் பண்ணி விமர்சனம் பண்ணுவீங்க, அது இவ்வளோ கொச்சையான வார்த்தைகள். இதே மாதிரிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுக அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள் மோதியை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன், நான் இப்ப அமைச்சரா இருக்கேன் அதனால அமைதியா இருக்கேன், இல்லைன்னா மோதியை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன் அப்படி மாதிரி பேசியிருந்தாரு. அதே மாதிரி நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் இதுக்கு முன்னாடி மோடி அவர்கள் இங்க ரோட்ல நடந்து போக முடியாது அப்படி மாதிரி பேசியிருந்தாங்க. ஆ ராசா அவர்கள் அவர் பேசினதெல்லாம் நாம என்ன சொல்லணுமா என்ன? இப்படி ஏன் தொடர்ந்து மோடி அவர்களை டார்கெட் பண்ணி இது மாதிரி அட்டாக் பண்றாங்கன்னு தெரியல. இதே மாதிரி இவங்க பேசினாங்க இல்லையா, இதே மாதிரி திமுக எதிர்ப்பாளர்கள் யாராச்சும் திமுக தலைவர்களை குறித்து இத மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணி விமர்சனம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த திமுக நிர்வாகிகள், திமுக உடன்பிறப்புகள் இவங்கெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க? எது மாதிரியான காரியங்கள்லாம் பண்ணிருப்பாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிருப்பாங்க, நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களேன். சாதாரணமா சோசியல் மீடியால திமுக மீது விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சாலே குண்டாஸ் போடுற அளவுக்கு வழக்குகள்லாம் போடுறாங்க. ஏதோ அவங்க பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் மாதிரி வெடிகாலையில வந்து கைது எல்லாம் பண்றாங்க. அதுவும் எதுக்கு? வெறும் சோசியல் மீடியால அவங்களுடைய கருத்தை சொன்னதுக்கு. கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் சொல்லிட்டு இருந்த திமுக அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சோசியல் மீடியால யாராச்சும் ஒருத்தவங்க அவங்களுக்கு எதிராக எழுதினாலே இத மாதிரியான விஷயங்கள் தான் பண்றாங்க. இதை விடுங்க, உத்தரப்பிரதேசத்துல ஒரு சாமியாரு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறித்து ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு. எதனால அந்த கருத்து சொல்லியிருந்தாரு? நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன ஒழிப்பு மாநாட்டுல பேசியிருந்தார் இல்லையா, அந்த கருத்துக்களுக்கு எதிராக உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு சாமியாரு ஒரு கருத்து ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அதுக்கு இங்க இருந்த ஊபிக்கள், இங்க இருந்த திமுக நிர்வாகிகள், இங்க இருந்த திமுக மூத்த தலைவர்கள் எது மாதிரியான காரியங்கள்லாம் பண்ணாங்க? நம்ம கனிமொழி மேடம் அவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் நாகரீகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லியிருந்தாங்க. அந்த வார்த்தைகளை நாகரீகமாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற வார்த்தைகளை தயவு செய்து திமுக அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கிட்ட சொல்லுங்க மேடம். திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அமைச்சரா இருக்காரு, அமைச்சரா இருக்காரு, அமைச்சரா இருந்துகிட்டு இந்த நாட்டினுடைய பிரதமரை எப்படி இழிவா பேசியிருக்காருன்றதை பாருங்க. இத மாதிரி திமுக அமைச்சர் பேசினதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய இந்த பாஜக ஆதரவாளர்கள், இந்த சங்கிகள், இந்த நெட்டிசன்கள்லாம் சும்மாவா இருப்பாங்க? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. எதிர்வினை ஆற்றி இருக்காங்க. முதல்ல தமிழக பாஜக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசினதுக்கு எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. கடும் கண்டனம். மக்களுக்காகவே தனது வாழ்வை அர்ப்பணித்து செயலாற்றி வரும் ஒரு ஏழை தாயின் மகன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பற்றி திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினரான திருமதி கனிமொழி அவர்களை சாட்சியாக வைத்து அறிவாலயம் அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அருவருக்கத்தக்க வகையில் பேசியுள்ளது கண்டிக்கத்தக்கது. ஆனால் இது ஆச்சரியம் அளிக்கவில்லை. ஏனென்றால் இதுதான் திமுகவின் டிஎன்ஏவில் இருக்கும் கேடுகெட்ட கீழ்த்தரமான அரசியல் கலாச்சாரம். இது ஆச்சரியம் அளிக்கவில்லை, ஏனென்றால் இதுதான் திமுகவின் டிஎன்ஏவில் இருக்கும் கேடுகெட்ட கீழ்த்தரமான அரசியல் கலாச்சாரம். மேலும் இந்த ஆபாச பேச்சை கண்டிக்காமல் இதை மேடையிலிருந்து கேட்டு ரசித்த திருமதி கனிமொழியின் பெண்ணியம் மற்றும் அரசியல் நாகரிகம் எல்லாம் வெட்டி வாய்சவடால் என்பது அம்பலமாகிவிட்டது. திமுகவின் இந்த அநாகரிக அரசியலுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். சட்டமும் தன் கடமை செய்யும், சட்டமும் தன் கடமையை செய்யும். உதய சூரியனின் அஸ்தமனம் உறுதி அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக சார்பாக இப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பல பாஜக ஆதரவாளர்கள் அவங்களுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மீது வழக்கு போடணும், பாரத பிரதமரை குறித்து எப்படி இவ்வளவு இழிவா பேசலாம், எப்படி இது மாதிரி தரங்கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசலாம், அதுவும் அவர் அமைச்சரா இருக்காரு, அமைச்சரா இருந்துகிட்டு இது மாதிரிலாம் எப்படி அவர் பேசலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் தொடர்ந்து பல பேர் கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ நிறைய பேர் திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், அமைச்சர்கள், எம்பிக்கள் இவங்கெல்லாம் கடந்த காலங்களில் எது மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி பொது மேடைகள்ல பேசியிருக்காங்க, மற்ற தலைவர்கள் குறித்து எப்படி அருவருக்கத்தக்க வகையில பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஆதாரங்களை போட்டு திமுகவை கிழிச்சு தொங்க விடுறாங்க. இவர் பேசின இந்த வீடியோ இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு இங்கிலீஷ்ல சப்டைட்டில் போட்டு இந்திய அளவுல இந்த வீடியோவை பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த நெட்டிசன்கள். இவர் பேசினது தமிழகத்துல, ஆனா இவர் பேசின விவகாரமானது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. எல்லாருமே இவர் குறித்து தான் பேசுறாங்க, இவர் பேசின விஷயங்களை குறித்து தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நேஷனல் மீடியால நம்முடைய அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவரோட வீடியோ தான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. திமுக எம்பி திரு ஆ ராசா அவர்களை தொடர்ந்து இப்போ திமுக அமைச்சர் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் இந்த லிஸ்ட்ல வந்திருக்காரு. பாஜகக்கு எதிராக, மோடிக்கு எதிராக, அண்ணாமலைக்கு எதிராக இவங்க பண்ணக்கூடிய சின்ன சின்ன காரியங்கள் எல்லாமே இவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆயிருக்கு. இப்போவோ இந்த விவகாரத்துல இவங்களுக்கு பேக் ஃபயர் தான் இருக்கு. ஆல்ரெடி திமுகவிற்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கு, அது இருந்தே அவங்களால மீண்டு வர முடியல. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இப்போ அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இத மாதிரி ஒரு புது பிரச்சனையை உருவாக்கி விட்டுருக்காரு. நம்முடைய தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு இல்லையா, அவரை ரொம்ப நாளா நம்மளால பார்க்க முடியறது இல்ல. பிரஸ் மீட்ஸ்ல எல்லாம் நம்மளால அவரை பார்க்க முடியறது இல்ல. நிறைய பேரு சோசியல் மீடியால எங்க அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை காணோம், அவரை பார்க்கவே முடியறது இல்ல, அவர் என்ன அவ்வளவு பிஸியா இருக்காரா, இது தேர்தல் காலம், இந்த காலகட்டத்துல அவர் எங்க போயிட்டாரு, எங்களால அவரை பார்க்கவே முடியறது இல்லையே, அவர் பிரஸ் மீட் அட்டன் பண்றதே இல்லையே, அவரு பொதுவெளிக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிறைய பேரு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் இருக்கா இல்லையா, அவன் ஒரு வீடியோல அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏன் வெளியே வரதில்லை, ஏன் பொது வெளிக்கு அவர் வரதில்லை, எதனால அவர் பிரஸ் மீட்லாம் அட்டன் பண்றதில்ல, தேர்தல் பிரச்சாரத்துல அவர் கலந்துப்பாரா கலந்துக்க மாட்டாரான்றது தெரியல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு அதுக்கான காரணங்களையும் சொல்லியிருந்தான். என்ன சொல்லியிருந்தானா, இந்த போதைப் பொருள் விவகாரம்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இந்த ஜாஃபர் சாதிக் விவகாரம்லாம் அது வெளியே வந்ததுக்கு அப்புறமாவே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைதியாயிட்டாரு, அவரு வெளியே வரதே இல்லை, எந்த விதமான கமெண்ட்டும் அவரு கொடுக்கறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த டுபாக்கூர் டுபுக் சங்கர் சொல்லியிருக்கா. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. பட் சோசியல் மீடியால மற்றவர்கள் சொல்ற மாதிரி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நம்மளால சரியா பார்க்க முடியறது இல்ல, பிரஸ் மீட்ல எல்லாம் நம்மளால பார்க்க முடியறது இல்ல. திமுக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முடிக்கிறதுக்கே அவங்களுக்கு வழி தெரியல. அப்படி இருக்கும் பொழுது அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மேற்கொண்டும் பிரச்சனையை உருவாக்கி இருக்காரு. தேர் இழுத்து தெருவில் விட்டுட்டாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அத மாதிரி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இத மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கினாரு. இவர் மாட்டினது மட்டும் இல்லாம திமுகவையும் சேர்த்து மாட்டி விட்டுருக்காரு. இவர் பேசுற இந்த பேச்சால இவருடைய பேர் மட்டும் டேமேஜ் ஆகாது, திமுகவுடைய பேரும் டேமேஜ் ஆகும். திமுக கூட்டணியில இருக்கு பாத்தீங்கன்னா இந்த புள்ளி வச்ச கூட்டணி, இந்த ஒட்டுமொத்த புள்ளி வச்ச கூட்டணிக்கும் பேரு டேமேஜ் ஆகும். சும்மாவே இந்த பாஜக காரங்க திமுகனாலே பயங்கரமா ஆப்பு மேல ஆப்பா வச்சிட்டு இருப்பாங்க.
அதுல இவரு இத மாதிரி பிரதமரை குறித்து பேசியிருக்காரு. இவருக்கு எதை மாதிரியான ஆப்பு வைக்க போறாங்க இந்த பாஜக அப்படின்னு தெரியல, பாப்போம் எதை மாதிரியான ஆப்பு வைக்க போறாங்கன்றத பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்ததாக நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அண்ணா இருக்காரு பாத்தீங்களா, அவரு இந்த சாக்கடை துரைமுருகன் அவனுடைய போலி முகத்திரையை கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. இந்த சாட்டை துரைமுருகன் சாக்கடை துரைமுருகன் சமீபத்துல என்ன பண்ணியிருந்தா, அண்ணாமலையிடம் டீலிங் முடித்த திமுக அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக திமுக சார்பாக ஒரு டம்மி வேட்பாளரை நிக்க வச்சிருக்காங்க. திமுகக்கும் பாஜகவுக்கும் இது மாதிரியான ஒரு டீலிங் ஒண்ணு போயிருக்கு, அண்ணாமலை கிட்ட திமுக இது மாதிரி டீலிங் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தான். அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ற விதமாக நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அண்ணா என்ன பண்ணிருக்காரு, இந்த சாக்கடை துரைமுருகன் கிட்ட பேசின ஒரு ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணிருக்காரு. அது இப்போ செம்ம வைரலா போயிட்டு இருக்கு, இதை கொஞ்சம் பாருங்க. லீக்டு ஆடியோ, டேய் மானங்கெட்டவனே, இவனையெல்லாம் நம்பி கட்சி நடத்துறியா, சீமான அட்டாக் பண்ணிருக்காரு. நாம் தமிழருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சவப்பெட்டி உறுதி, இந்த நாம் தமிழர் கட்சிக்கு சவப்பெட்டி உறுதின்னு போட்டுட்டு அந்த ஆடியோவையும் நம்முடைய திருச்சி சூர்யா அண்ணன் ஆட் பண்ணிருக்காரு. அந்த ஆடியோவை போடுற, தயவு செய்து கவனமா கேளுங்க.
எந்த கண்ணோட்டத்தில் கொண்டுட்டு போக போகுதுன்னு.
ஆமா இல்ல இல்ல அடுத்தடுத்து வைக்க போற மூவ்ல பொறுத்து இருக்குல்ல. நீங்க பாருங்க, அடுத்தது அடி படிப்போம்.
அதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
ஃபுல் டார்கெட் இவங்க தான். நேத்தா அண்ணன் சொன்னாரு, இல்ல இல்ல நேத்தா சொன்னாரு, நமக்கு டார்கெட் அவங்க கிடையாதுப்பா, விட்டுரு, வேணாம் பேச வேணாம், நம்ம நம்ம முழு டார்கெட் இவங்க தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்லை ம் யாருங்க? ஏடிஎம்
அண்ணன் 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 தி திமுக திமுக தான்.
ஓ, அண்ணன் தலைவரை சொல்லிட்டாங்களா?
ஆமாம்மா, ஃபுல் டார்கெட் திமுக தான். நான் சொன்னேன் இந்த மாதிரி காலைல வீடியோ போட்டுக்கணும், எதுக்கு போட்ட, எதுக்கு அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு விடுப்பா அப்படின்ட்டு.
ம் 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 ம். இதனால நாளைக்கு
சரிங்க, நான் இனி இல்ல விடுங்க, இது விட்டுருங்க, இனி பாத்துக்குவோம். சரி விடுங்க, நான் அடுத்த தனிப்பட்ட
இல்லை, நீங்கள் வேற எங்கே அடித்தாலும் பரவாயில்ல இங்கே.
விழுக்காடு நூறு நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நூறு விழுக்காடு நடக்குது, பாத்துக்கிறேன்.
சரிங்க சரிங்க, நன்றி.
நான் கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், கொடுத்தா நூறு. அந்த அது அது இனிமேல் அது டாபிக் இல்லை, விட்டுருங்க, பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
சரிங்க, நன்றி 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 நன்றி.
ம் அது எதை எப்படி கொண்டு போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பாத்துக்கிறேன். இந்த அஞ்சு வருஷத்துல பிஜேபிக்கு ஓட்டு போட்டு தமிழ்நாடு நாசமா போல, இந்த தாய்க்காளி மையங்களுக்கு ஓட்டு போட்டு தான் நாசமா போயிருக்கு.
ம் அப்போ உண்மையிலே இல்லை, அப்போ சின்னம் இல்லைங்கிற கோபம் போயிருச்சா?
அது கோபம் இல்ல, அது பர்சனலி வந்து அந்த அரசியலை எல்லாரும் பயன்படுத்ததான் செய்வாங்க.
ஏங்க அது சீரியஸாக நீங்கள் மனசாட்சி பொதுவாக ஒத்துக்கணும். அது எங்கள் மேலே தப்பு இல்லைல்ல. நீங்கள் டக்குன்னு எங்கள் மேலே அந்த இடத்துல அடிக்கிற பேச்சு நீங்கள் கொஞ்சம் கூடயே இருக்கிற மாதிரி கூடயே சுத்துறியே செவ்வாழா ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
இல்ல அது பொலிட்டி அரசியலா அது அப்படிதான் கிளைம் பண்ண முடியும். நீங்க வந்து இப்ப நாங்க சின்னத்தை விட்டு யாராவது சொல்லுவாங்களா? எல்லாம் அரசியலா கிளைம் பண்ணதான் செய்வாங்க, அது அரசியல் தான்.
ஏங்க அதுக்கு ஏங்க எங்களே போட்டு ஊறுகாக்குறீங்க? உங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் தான் பிஜேபி தான். எதுக்கு
அதனால உங்களுக்கு இப்ப நம்ம இல்ல இப்ப வேற சின்ன மைக்கு சின்னம் கொடுத்துருக்காங்க, நம்ம இருந்தாலும் வேற சின்னம் கேட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அன்னைக்கு தெரிஞ்சிடும்.
ஏன் அது நல்லா தானே இருக்குது. உங்கள் தலைவருக்கு அடையாளமே மைக்கு தானே.
கொல்லி சமப்பட்டு வச்சிருந்தா கூட அங்கிட்டு போயிருக்கலாம்.
சவப்பட்டியா? அது கடைசியா பார்த்துப்போம் தேர்தலுக்கு அப்புறம். நீங்க ஏன் அதுக்கு முன்னாடி பாருங்க, ஏங்க நீங்க கொஞ்சம் பார்த்து செய்யுங்க இனிமேட்டு.
இல்ல இல்ல சரிங்கண்ணா, சரிங்க. பாத்துக்கோ, பாத்து இனிமேல் இல்ல பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க அவ்வளவுதான். உங்ககிட்ட சொல்றது அவர்கிட்ட சொல்ற மாதிரி தான் சொல்லிருங்க நேரா.
ரைட்டு, சந்தோஷம். சரிங்க,
அது பொலிட்டிக்கலி ப்ரெஷரா அவருக்கு, இனிமேல் இது பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வேற ஒண்ணும் இல்ல.
சரி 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 சரிங்க.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, நல்லது நல்லது.
நன்றி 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 நன்றி.
பாத்தீங்களா இந்த சாக்கடை துரைமுருகன் என்ன சொல்றான்னுட்டு? இது அரசியலுங்க, அரசியலை இப்படிதான் கிளைம் பண்ணுவோம். அதாவது பாஜக மேல தப்பே இல்லைனாலும் பாஜக மத்திய அரசுல இருக்கிறதுனால நாங்க பாஜகவை தான் கிளைம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். இவனெல்லாம் என்ன பண்றது? சாதாரண யூடியூபருக்கு ஏன் இந்த அளவு ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுறாங்கன்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. இவன் போடுற வீடியோவால அண்ணாமலையோட இமேஜுக்கு எந்த வகையில டேமேஜ் ஆக போகுது தெரியாம கேக்குறேன். அண்ணாமலை அவர்களுடைய இமேஜ் இவன் போடக்கூடிய சாதாரண யூடியூப் வீடியோவால என்ன பண்ண முடியும்? ஏதோ ஒண்ணு நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அண்ணன் இந்த சாக்கடை துரைமுருகனை வச்சு செய்யறாரு. அவன் எப்படிப்பட்ட ஆளு, இந்த நாம் தமிழர் கட்சியுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத தோல் உரிச்சி தொங்க விட்டாரு. இதை மாதிரி நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அண்ணன் பண்ணிருக்காரு இல்லையா, இந்த ஆடியோவை லீக் பண்ணியிருக்காரு இல்லையா, இதை பார்த்த பல சங்கிகள் என்ன பண்ணியிருக்காங்க, திருச்சி சூர்யா சிவா அவர்களுக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன் இவரு தேவையில்லாம இது மாதிரி விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்காரு, தேர்தல் காலகட்டத்துல இது மாதிரிலாம் பண்ண வேண்டியது அவசியம் என்ன, எதுக்கு தேவையில்லாத காரியங்களே இவர் பண்றாரு அப்படிங்கிற மாதிரிதான் நிறைய சங்கிகள் பேசிட்டு இருந்தாங்க. அது மாதிரி பேசுறவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிக்க விரும்புறேன். தமிழகத்தினுடைய அரசியல் களமானது மற்ற மாநிலத்துல இருக்கக்கூடிய அரசியல் களம் மாதிரி கிடையாது. இது டோட்டலா டிஃப்ரெண்ட் ஆனது. தமிழக அரசியலுடைய வரலாற்றை நீங்க போய் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி தான் எல்லாமே இருக்கும். காமராஜர் அவர்களை குறித்து இங்க இருந்த திராவிட கட்சிகள் எதை மாதிரிலாம் பேசியிருக்காங்க, காங்கிரஸை குறித்து இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் எதை மாதிரிலாம் பேசியிருக்காங்க, திமுக பாஜகவை இதுக்கு முன்னாடி எதை மாதிரிலாம் ஒட்டி உருவாடி இருக்காங்க, எப்படிலாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இந்த தமிழக அரசியல் களம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப விசித்திரமானது, உண்மையாலே ரொம்ப ரொம்ப விசித்திரமானது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் பண்ற அரசியல் இருக்கு இல்லையா, அதை எல்லாராலையும் பண்ண முடியாது. அவங்க எது மாதிரியான அரசியல் பண்றாங்களோ அதே மாதிரியான அரசியல் பண்ணா மட்டும்தான் இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்த முடியும். அதை நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அவர்கள் கரெக்டா பண்றாரு. திராவிட அரசியல் பண்றவங்க கிட்ட திராவிட அரசியல் தான் பண்ணணும். சோ சூர்யா சிவா என்ன பண்ணது தப்பே கிடையாது. அவனுங்க கேவல அரசியலுக்காக அண்ணாமலை அவர்கள் எந்த விதமான தப்பும் பண்ணல, எதுவுமே அவர் பெருசா செய்யவே இல்லை. ஆனாலும் அவர் ஏதோ பெரிய குற்றவாளி மாதிரியும் அவர் தப்பு செஞ்ச மாதிரியும் என்னென்னவோ பொய் சொல்லி ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மக்களை ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க, புரளி கிளப்பி விட்டுட்டு இருக்கானுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்மளால சும்மா இருக்க முடியுமா? நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அவர்கள் பண்ணது சரிதான், நூத்துக்கு நூறு சரிதான். அது மட்டும் இல்லாம இந்த ஆடியோவை நம்முடைய சூர்யா சிவா அண்ணன் சோசியல் மீடியால போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா அண்ணாமலை அவர்களுக்கு இந்த ஆடியோவை காட்டியிருப்பாரு, கண்டிப்பா காட்டியிருப்பாரு. இது எல்லாமே அண்ணாமலையோடைய ஒப்புதலோட தான் நடந்திருக்கும். சூர்யா சிவானாவே இது எல்லாத்தையுமே பண்ற மாதிரி எல்லாம் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, அது மாதிரி இருக்காது. கண்டிப்பா சூர்யா சிவா அண்ணன் அண்ணாமலை அவர்கிட்ட இதை காட்டியிருப்பாரு.
அவருடைய ஒப்புதலோட தான் இது மாதிரி ஆடியோவை ரிலீஸும் பண்ணியிருப்பாரு. உங்களுக்கு சூரிய சிவானாவை பர்சனலா பிடிக்காம இருக்கலாம், அதனால நீங்க விமர்சனம் பண்ணலாம், அதுல தப்பே கிடையாது. ஆனா தேவையில்லாம அவதூறு பரப்புறீங்க பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப தவறானது. இவராலதான் அண்ணாமலைக்கு கெட்ட பேரு, இவராலதான் தமிழக பாஜகவுக்கு கெட்ட பேரு, இது மாதிரிலாம் சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறானது. அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போடுறேன், இதை விஷயத்தை பாருங்க. நம்மளுடைய அமர் பிரசாத் ரெட்டி இருக்கார் இல்லையா, அவரு இந்த லோக்சபா எலெக்ஷன் கேம்பெயினுக்கான இன்சார்ஜரா, தமிழகத்துடைய இன்சார்ஜரா போட்டிருக்காங்க. அவருக்கு நாம நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. வங்கதேச எல்லையில் தமிழக போலீஸ் கட்டுக்கட்டாக பணம் வந்தது எப்படி? சட்டவிரோதமாக எல்லையை கடந்ததாக தமிழக போலீஸ் அதிகாரி ஜான் செல்வராஜை வங்கதேசத்து ராணுவத்தினர் கைது செய்த நிலையில் அவரிடம் கட்டுக்கட்டாக அமெரிக்க டாலர்கள் இந்திய பணமும் பறிமுதல் அப்படிங்கிற இந்த ஒரு செய்தி தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா இருந்தது. தமிழக காவல்துறையை சேர்ந்த ஒருத்தரை வங்கதேசத்து ராணுவத்தினர் கைது செஞ்சிருக்காங்க. அதுவும் அவர் கைது செய்யப்படும் பொழுது அவர்கிட்ட நிறைய அமெரிக்க டாலர்கள், இந்திய ரூபாய்கள்லாம் இருந்திருக்கு. தமிழக காவல்துறையை சேர்ந்த ஒருத்தர் இத மாதிரியான ஒரு விஷயம் பண்ணி மாட்டின்னு இருக்காரு. இது பற்றி தான் இப்ப எல்லாருமே கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா திமுக கிட்ட இது மாதிரியான கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்க சாதாரணமா ட்விட்டர்ல, பேஸ்புக்ல கருத்து சொல்றவங்கள கைது செய்றீங்களே, இத மாதிரி காவல்துறையே தவறு செஞ்சிருக்காங்க, நீங்க எதை மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறீங்க, இது மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தமா எல்லாருமே திமுக கிட்ட கேள்விகளை எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக இது குறித்து என்ன சொல்ல போறாங்க, எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்க்கலாம். சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நான் இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.